கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாள் தேவன் உங்களை குறித்து ஒரு காரியம் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத. நீ எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிற, துன்பத்துல இருக்கிற, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆபத்து நாளிலே உன்னை நான் விடுவிப்பேன் தேவன் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவரிடத்தில் உண்மை விசுவாசமா இருங்க, அவர் மேல நம்பிக்கையா இருங்க. நிச்சயமாய் அவர் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். ஆமென். நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்களேன். இன்றைய நாள் குறிச்சு வச்சுக்கோங்க. தேவன் இன்றிலிருந்து உங்க ஆசீர்வாதம் பெருக பண்ண போகிறார். இரட்டைப்பனையான நன்மை இன்றைக்கே தரப்போகிறார். நம்புறீங்க தானே? யார் ஒரு ஆண்டவருக்குள்ள விசுவாசமா, அவர் ஊழியத்துல விசுவாசமா இருக்கிறீங்களோ, தேவன் அவர்கள் மேல் பிரியமா இருக்கிறார். சங்கீத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஆவியில் எளிமை உள்ளவன் பாக்கியவான். அவர் மேல நம்பிக்கையா இருங்க. ஆவிக்குரியான வாழ்க்கையில நடங்க. நிச்சயமாய்.